ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் சில சிம்பிள் ஹெல்த் டிப்ஸ் சொல்லி தர போறேன். கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க, லைஃப் சூப்பர்பா இருக்கும். ஓகே, மார்னிங்ல ஃபர்ஸ்டா டூ சிப் வாட்டர் எடுங்க. பாடி ஃபுல் டீடாக்ஸ் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகும் அண்ட் பிரெயின் um வேக்கப் ஆகும். டெய்லி வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்களத ஒரு ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ்ஸா? மூச்சு பயிற்சி, தியானம் பண்ணுங்க. ம்ம். மூச்சை உள்ள இழுத்து வெளிய விடுங்க ஸ்லோலி. ஹார்ட் ரேட் அம் செட்டில் ஆகும். ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸா? குவிக்கா பண்ணுங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ணுன லைஃப் கண்ட்ரோல் ஆகும். போன்ல ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? ம் Let's watch some eye relaxing tip. கண்களை மூடுங்கள் டென் செகண்ட்ஸ். ஐ மசில்ஸ்க்கு இது சூப்பர் பிரேக். வேகமாக கண் சிமிட்டுங்கள், வறட்சியை தவிர்க்கலாம். திரை இடைவேளைகள் தலைவலிகளை குறைக்கும். ஆகவே உங்கள் கண்களுக்கு உறுதியான ஓய்வு கொடுங்கள். பேக் பெயினா? Simple stretch. அதுக்கு முதுக நேராக வச்சு மூச்ச மெதுவா இழுங்க. டெய்லி ஒன் மினிட் பண்ணுங்க பாட். Super result. Next tip, உணவை வேகமா சாப்பிடாதீங்க. ஸ்லோவா சூ பண்ணி சாப்பிடுங்க. அப்போ த டைஜஷன் ஆகும், ஸ்டமக்கு ஒர்க் லோட் கம்மி ஆகும். ஓவர் ஈட்டிங்க அவாய்ட் பண்ணும். Slow eating டால்ஸ் வெயிட் கண்ட்ரோல் ஆகும். Enjoy food slowly.
Guys, கட்டாயம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. முடியாட்டியும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் என்னுடைய சேனல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.